சென்னை முகப்பேர் மேற்கு அருள்மிகு ஸ்ரீ சந்தான சீனிவாச பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை முகப்பேர் மேற்கு அருள்மிகு சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் ஜீர்ணோர்த்தன அஷ்டபந்தன மகா சம்ரோக்ஷணம் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது ஐம்பது மணி அளவில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கும் கோயிலில் உள்ள அனைத்து சுவாமிகளுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருடன் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள், பகுதி கழக செயலாளர், வட்ட கழக செயலாளர் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் அதனைத் தொடர்ந்து மாலை திருக்கல்யாண உற்சவ வைபவமும் பின்னர் பெருமாள் உபய நாச்சியார் சகிதம் சேஷ வாகனத்தில் திருவீதி உலா வந்தனர். இந்நிகழ்ச்சியினை கோவில் அறநிலையத்துறை இ ஓ ஜெயச்சந்திரன் மற்றும் அர்ச்சகர்கள், கோவில் பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வந்திருந்த அனைத்து மக்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் ஆங்காங்கே நடைபெற்றது. இந்த சிறப்பு ஏற்பாட்டினை ஸ்ரீ சந்தான சீனிவாச பெருமாள் திருக்கோயில் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.